நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம Massey Ferguson நிறுவனத்தினுடைய 254 DI dynatrac 4 wheel drive டிராக்டரில் ஆத்தூரை சேர்ந்த ஸ்ரீராம் அக்ரோ இம்ப்ளிமெண்ட் நிறுவனத்தினுடைய Crop cutter மாட்டியிருக்கிறோம். முன்பக்கத்தில் சோளத்தட்டாக இருக்கக்கூடிய இயந்திரங்க. இதில் விவசாயி ஒருத்தர் 300 மணி நேரத்துக்கு மேலே தட்டை அறுத்துட்டு இருக்கிறாரு. வண்டி எப்படி இருக்குது என்னங்கிறத அவருடைய கருத்துக்களையே கேட்போம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதில் ஷட்டில் கீர் இருக்கிறதுனால நீங்கள் காட்டுக்குள்ளே திருப்ப பிடிக்கலாம் ரொம்ப வசதியாக இருக்கும். அவருடைய கருத்தையும் நம்ம கேட்போம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இப்போ நீங்கள் எடுத்து எவ்வளோ மணி நேரம் ஓட்டிருக்கீங்க?
300 மணி நேரம் சார்.
நீங்கள் இதில் 300 மணி நேரம் ஓட்டினதாக சொல்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்கள் உங்களுக்கு எப்படி திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இதில் வந்து மற்ற வண்டி ஆர்பிஎம்மோட இந்த வண்டியோடைய ஆர்பிஎம் கம்மி வச்சே ஓட்டலாம், நல்லா இருக்குது. அதாவது அந்த தட்டு அறுக்கிறதோ இல்லை ஃபீல்டில் தள்ளுறதோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. மற்ற வண்டியில் 13 ஆர்பிஎம் வைக்கிறோம், இதில் 11 ஆர்பிஎம் வச்சு ஓட்டுறோம். டீசல் செலவு அந்த வண்டிக்கு இந்த வண்டியுடைய டீசல் செலவும் ஒரு 600 மில்லியிலேருந்து 700 மில்லி வித்தியாசம் வருது. அதே மாதிரி ஃப்ரண்ட் பேக் ரிவேர்ஸில் வந்து என்ன ஆர்பிஎம் அதே இது செட்டில் கியர் பாக்ஸில் அப்படியே போய் அப்படியே வரும். அதே மாதிரி ஒரு ஃபீல்டு டு ஃபீல்டு மாற்றுறோம், அதுக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி இதுக்கு உங்களுக்கு வண்டி கட் பண்ணுற டர்னுக்கும் நல்லா இருக்குது. மற்றபடிக்கு நீங்கள் எதிர்பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சேர் ஓட்டுறதுல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எந்த இடத்துல வந்து எப்படி திரும்பணும்னாலும் வண்டி திரும்புது.
நீங்கள் இதோடு இல்லாமல் இந்த தட்டை இருக்கிறதோடு இல்லாமல் இதை கழட்டிட்டு மற்ற நேரத்தில் உழவுகளை
உழவுக்கு போடுறேன். உழவுக்கு போடும்போது ஃபோர் வீல் போட்டு ஓடும்போது என்ன லோடு அப்படியே பேக் சைடு கொடுக்கணுமோ அந்த லோடு அப்படியே டார்க்கை எடுத்து கொடுக்குது. அந்த உடைய உழவு என்ன ஆழம் லெஃப்ட்டு கொடுக்குறோமோ அந்த லெஃப்ட்டு டயர் சுற்றாமல் டீசல் மெயின்டைன் ஆகி வருது.
நம்மளுடைய Crop cutter நம்ம டிராக்டரில் மாட்டி சாலைகளில் ஓட்டுறது எப்படி இருக்குதுங்க? ரோட் ரன்னிங்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வருது. பிரேக் அதே மாதிரி சாஃப்ட் அடித்த இடத்துல வண்டி அதே இடத்துல நிற்கும்.
இதே Crop cutter வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான மாடல் டிராக்டர்களில் மாட்டி நீங்களும் ஓட்டியிருப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஏக்கரா டைம் கவர் பண்ணுறதுல இதோட அது அதிக நேரம் எடுத்துக்குது, இது கம்மியான நேரம் எடுத்துக்குது. இது வந்து செட்டில் கியர் பாக்ஸ் இருக்குன்னா இப்போ என்ன ஆர்பிஎம்மில் போகிறோமோ என்ன கியரில் போகிறோமோ அதே கியரில் ரிவேர்ஸ் வரலாம். மற்ற வண்டியில் அதே இதில் போக முடியாது, ரிவேர்ஸ் கியர் மாற்றி வரணும். அதில் ஒன்று செட்டில் கியர் பாக்ஸ் இருக்கிற வெல் செட் இதுதான் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மற்ற வண்டிக்கு இந்த வண்டிக்கும் 600 மில்லி மணிக்கு வித்தியாசம் வருது. அதே மாதிரி ஒரு ஏக்கரா இருக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் முன்ன இது அறுத்துருதுங்க. அதில் மற்றபடிக்கு வேறு ஒரு இதுவும் இல்லை. கீர் வந்து நல்லாயிருக்கு. ரிவேர்ஸ் பிடிஓ வந்து இருக்கிறதுனால உள்ளார தாழ் மாட்டுச்சோ தட்டு மாட்டினாலோ நிற்காமல் அப்படியே ரிவேர்ஸ் பிடிஓ போட்டு வெளியே தள்ளி விட்டு மறுபடியும் கிராஃப் ஆன் பண்ணி போய் ஃபார்வேர்டில் போயிட்டே இருக்கலாம். அதில் வந்து எந்த விதமான சிக்கலும் இல்லை,
இதில் தொழில்நுட்ப ரீதியாக அதிகம் இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை சுலபம்.
சுலபமாகுது. அதே மாதிரி இந்த 4 வீல் கிரிப்பு ஸ்டேரிங் வீல் வந்து பெருசாக இருக்கிறதுனால ஒரு திருப்புறத்துக்கோ மற்றபடி கிரிப்புக்கோ நல்லா இருக்குது. அதே மாதிரி டூயல் கிளர்ச்சியில் கீரும் பார்த்திங்கன்னா பக்கம் பக்கமாக இருக்குது. ஆப்ரேட்டிங்க்கு நல்லா இருக்குது. கிளர்ச்சியும் நல்லா ஃப்ரீயாக பெடல் இருக்குது. டபுள் பெடல் இருக்கிறதுனால நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பிரேக்கை வந்து நீங்கள் எந்த இடத்துல எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிங்களா அதே இடத்துல அப்படியே நிற்கும். சிங்கிள் வீலாக இருந்தாலும் சரி, டபுள் வீலாக இருந்தாலும் சரி, அதே இடத்துல அப்படியே நிற்கும். சிங்கிள் வீல் அடித்து திருப்புறதுனாலும் அதே மாதிரி சார்ஃபாக திரும்பும். ரோட் ரன்னிங்கில் 4 வீல் கிரிப் போட்டு விட்டு இது பண்ணிங்கனாலும் அதே மாதிரி நின்று இருக்கும். வண்டி மற்ற வண்டிக்கு இந்த வண்டி கணக்கை எடுத்து பார்க்கும்போது இந்த வண்டியுடைய எஃபெக்ட் விவசாயிகளுக்கோ இல்லை வண்டி வாடகைக்கு ஓட்டுறவங்களுக்கோ திருப்திகரமாக இருக்குது. மற்றபடிக்கு எந்த விதமான டிராபேக்கும் இதில் இல்லை சார்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
காணொலி பார்த்துட்டு இருக்கிற விவசாயிகள் தங்களுடைய டிராக்டர்லையும் இந்த மாதிரி சாஞ்சு கிடக்கிற தட்டை இருக்கக்கூடிய Crop cutter மாட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திரையில தெரிகிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. திரையில தெரிகிற விலாசத்துக்கும் நேரில் வாங்க, கம்பெனியில் பார்த்துக்கலாமுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பக்கத்தை பின்தொடருங்க. எங்களுடைய இணைஞ்சு பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களுடைய முகநூல் குழுவில் இணைஞ்சு பயணிங்க. ரெண்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.